என்ன?
உன் செல்லுல டவர் இருக்காடா?
ஏன்டா?
எப்படித்தான் இங்க இருக்கிறவங்க பொழைக்கிறாங்களா? எனக்கு ஒரு நாளையில கிறுக்கு பிடிச்சிருச்சு. ஆனா இப்ப டவர் இருந்துச்சுட்டா போலீஸ்காரங்களை போன் பண்ணி வர சொல்லிடுவேன்.
ஏன்?
உன்னை கொண்டுட்டு உள்ள கூட போயிடுவேன். என்னை வக்கீல் ஐயா எடுத்துக்கிடுவாரு.
இப்ப என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
புளிக்குழம்பு புளிக்கு.
புளிக்குழம்பு வச்சா புளிக்காம அப்புறம் என்னடா செய்யும்? இல்ல புளிக்குழம்பு புளிக்காம புளிச்சு அப்புறம் என்னடா செய்யும்?
வாடா வாடா வாடா. என்ன என்ன வாரு, என்ன சொல்லும் போது நீ உனக்கு அருள் பிடிக்கும் பாரு. உட்காரு.
அருள் மயத்த முடியுது.
உட்காரா.
தலையெழுத்துடா.
ஏ உண்மையிலே அடிச்சுக்கிறான்டா கனி, உழைக்கிறது கிடைச்சா. ஆத்தா அடி குழம்பு புளிப்பா இருக்குன்னு கிளவி தண்ணியை மோந்து வைக்கிறா. தண்ணி பச்சை தண்ணியா இருக்குடா. கிழவனுக்கு சோத்தள்ளி வைக்கும் போது வாயு உழக்குதுடா.
வாய் உலக்கம் அப்புறம் இதா உலகம் என்னடா உலகம்? வாய் சோ
வாய் பொளந்து கிளவி வாக்குறா, கிழவனுக்கு பல்லு தெரியுது.
இந்தா தெரியுதுல, அதுலயும் ஒரு பல்ல காண.
மூக்க சிந்துறாரு கிழவே, மூக்குச்சளி வருது.
அப்பா மைக் ஆஃப் பண்ணு போதும். ஏய் மைக் ஆஃப் பண்ணுப்பா.
ஏன்?
வேணாம், இது சாமி காசை கொடுத்துட்டாரு, காசை வாங்கிட்டு போவோம். ஐயா அந்த நேர்த்தி கடை நாடகம் போடுறவங்க வாங்கய்யா.
இந்தா இருக்காரு.
ஆ, நான் காசை வாங்கிக்கிறேன். வேணாம். ஏய் போங்கப்பா. ஏலே கொஞ்சமாக ஒரு ஏதாவது ஒரு ஏய் புடுக்க தெரிச்சு போவான். ஒரே அடிதான். இது என்ன உடுக்கு?
மர உடுக்கு.
ஏன்டா ஒரு கரும்பு உடுக்கு இருக்கு, அடிக்கிறீங்களா?
கிளவி வயக்காட்டுக்கு போகும் நேரம் அங்கே கிழவே விதைச்ச வயிறு உரம் பச்சையா தெரியுது.
பாரா.
கிழவே உரத்தள்ளி தூவுறாரு. 7 நாள்ல பயிறு கிரு கிருன்னு வளருது. நம்ம வயக்காட்டுல களை மண்டுதுடா.
உரத்தை போட்டால் களம்பு தான் ஆளுகளை கூப்பிட்டு எடுக்க வேண்டியதானே.
சொல்லும் போது இங்க வாரு, சாமி விளையாடுது வாரு. மடைய திறந்தா மட தண்ணி வருது.
மட தண்ணி வராம
மம்பட்டிய தூக்குறாரு கிழவன், மம்பட்டி இரும்பா கிடக்கு.
மம்முட்டி இரும்பா இருக்கு. என்ன ஆச்சரியம்!
காணக்கா உடுங்குறாரு, கோணலா இருக்கு. எச்சிய துப்புறாரு, வெள்ளையா வருது.
காணக்காய் மட்டும் கோணலா இல்லை, ஏங்காய்.
அண்ணன் நட நடந்து அவசரமா வாடி உள்ள.
அவசரமா வாடி புள்ளு.
அண்ணன் நடந்து இந்த சிங்காரி புள்ள அவசரமா வராக. சின்ன நடந்து சின்ன புள்ள வராடா.
என்ன நட நடந்து சின்ன புள்ள வர.
சின்ன நடந்து.